தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாளை முன்னிட்டு கோவை மாநகராட்சி அடிப்படை ஊழியர்கள் மற்றும் அலுவலர்கள் சங்கம் சார்பில் சங்கத் தலைவர் VH road Sivakumar தலைமையில் தந்தை பெரியார் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் தமிழக அரசின் முன்னாள் மாநில தூய்மை பணியாளர் நலவாரிய உறுப்பினருமான எஸ். செல்வகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தந்தை பெரியார் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் செயலர் கோவை கபீர், பொருளாளர் நாகராஜ், செயற்குழு உறுப்பினர்கள் மணிகண்டன், சரவணகுமார், சமூக ஆர்வலர் அசோக்குமார், கே. முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சமூக நீதிக்கு வித்திட்ட தந்தை பெரியார் பிறந்தநாளை சமூக நீதி நாளாக அறிவித்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது.
மாநகராட்சி அடிப்படை ஊழியர்கள் மற்றும் அலுவலர்கள் சங்கத்தின் சார்பாக தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் விழா ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செல்வகுமார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் சங்க நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள்.
6வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வானது கோவை மாநகராட்சி அடிப்படை ஊழியர்கள் மற்றும் அலுவலர் சங்கத்தினுடைய தலைவர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியிலே நமது சங்கத்தை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்விலே முத்தாய்ப்பாக தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்தநாளை சமூக நீதி நாளாக அறிவித்து இன்று தமிழகமென்றும் விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சமூக நீதி நாளாக அறிவித்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு இச்சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.